குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் ஏர் இந்தியா விமானம் விபத்திற்கு உள்ளான மருத்துவக் கல்லூரி கட்டடத்தில் சிக்கியிருந்த விமானத்தின் பின்புற பகுதி கிரேன் மூலம் அகற்றப்பட்டது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்கி கேட்கலாம். ரமேஷ்குமார், வணக்கம். இது அகற்ற எவ்வளவு நேரம் பிடித்தது? தற்பொழுது விமானத்தின் எஞ்சிய பாகங்கள் முழுவதுமாக அந்த கட்டிடத்திலிருந்து அகற்றப்பட்டு விட்டதா? விவரங்களை பதிவு பண்ணுங்க.
குஜராத்தின் அகமதாபாத்தில் 242 பயணிகளுடன் லண்டன் புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் கடந்த வாரம் விபத்துக்குள்ளானது. அங்கிருந்த பிஜே மருத்துவக் கல்லூரி கட்டிடத்தின் சுவர்களில் இந்த விமானம் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் விமானத்தின் இடிபாடுகளை அகற்றக்கூடிய பணிகளில் தேசிய பேரிடர் மீட்பு படையினர், CISF பாதுகாவலர்கள் உள்ளிட்ட பலரும் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருகின்றனர். இன்றும் கூட அந்த இடிபாடுகளை அகற்றக்கூடிய பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த விபத்தில் அதிக கவனம் பெற்றது இந்த விமானத்தினுடைய பாகங்கள் அந்த மருத்துவக் கல்லூரியினுடைய சுவர்களில் சிக்கிக் கொண்டு இருந்த அந்த காட்சிகள் தான் விபத்து நடைபெற்றது முதல் அதிக அளவில் கவனம் பெற்ற கூடிய ஒரு காட்சியாக இருந்தது. இந்த நிலையில் அந்த மருத்துவக் கல்லூரியின் மேற்பகுதியில் கட்டிடத்தில் சிக்கிக் கொண்டிருந்த விமானத்தினுடைய அந்த பின்புற பகுதி என்பது தற்போது அகற்றப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்பு வரை கீழே சிதறி கிடந்த விமானத்தினுடைய ரெக்கேஜஸ், உடைந்த பாகங்கள், துண்டுகள் தான் தொடர்ச்சியாக அகற்றப்பட்டு வந்தது. தற்போதுதான் இந்த கட்டிடத்தின் மேலே சிக்கிக் கொண்டிருந்த விமானத்தினுடைய பாகங்களும் கூட அகற்றப்பட்டிருக்கிறது. அந்த காட்சி தான் நாம் பார்க்கிறோம். ஒரு ராட்சச கிரேன் கொண்டு அந்த விமானத்தினுடைய உடைந்த பின்புற பாகங்கள் தற்போது கிரேன் மூலமாக அகற்றப்பட்டிருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.